Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் ஞானபீட விருது கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை வினோத்குமார் சுக்லா. பிரபல ஹிந்தி எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லா அவர்களுக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது வழங்கப்பட உள்ளது. வினோத்குமார் சுக்லா சிறுகதை எழுத்தாளர், கவிஞர் மற்றும் கட்டுரையாளர். ஹிந்தி மொழியின் சிறந்த சமகால எழுத்தாளர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் விருதை பெறும் பனிரெண்டாவது ஹிந்தி எழுத்தாளர் ஆவார். ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது பெற்ற வினோத்குமார் சுக்லா எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? விடை சத்தீஸ்கர் மாநிலம். இந்திய அளவில் இலக்கியத் துறையில் மிக உயரிய விருதான ஞானபீட விருதை சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து பெறும் முதல் நபர் என்ற பெருமையை வினோத்குமார் சுக்லா பெற்றுள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார். இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருது எது? விடை ஞானபீட விருது. இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருதான ஞானபீட விருது நிறுவப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு. ஞானபீட விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சாகு சாந்தி பிரசாத் ஜெயின் குடும்பத்தினரால் நிறுவப்பட்டது. ஓர் எழுத்தாளரின் சிறந்த படைப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஞானபீட விருது வழங்கப்பட்டது. தற்போது ஓர் எழுத்தாளரின் வாழ்நாளின் அவர் இலக்கியத்திற்கு ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த ஞானபீட விருது வழங்கப்பட்டு வருகிறது. ஞானபீட விருது பின்வரும் எந்த துறையில் வழங்கப்படும் இந்தியாவின் உயரிய விருதாக கருதப்படுகிறது? விடை இலக்கியம். ஞானபீட விருது முதன் முதலில் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. பின்வரும் நபர்களில் யாருக்கு ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது வழங்கப்பட்டது?
விடை குல்சார் மற்றும் ராமபத்ராச்சாரியா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது பிரபல உருது கவிஞர் குல்சார் மற்றும் சமஸ்கிருத அறிஞர் ராம் பத்ராச்சாரியா ஆகிய இருவருக்கும் வழங்கப்பட்டது. கடைசியாக ஞானபீட விருது பெற்றவர்கள் பட்டியல்: ஐம்பத்தி ஒன்பதாவது வினோத்குமார் சுக்லா, ஐம்பத்தி எட்டாவது குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா, ஐம்பத்தி ஏழாவது தாமோதர் மௌசோ, ஐம்பத்தி ஆறாவது நீலமணி பூக்கன். ஞானபீட விருதுடன் வழங்கப்படும் பரிசு தொகை எவ்வளவு? ரூபாய் பதினோரு லட்சம். ஞானபீட விருதுடன் பரிசு தொகையாக ரூபாய் பதினோரு லட்சம், சரஸ்வதி உருவத்திலான வெண்கல சிலை மற்றும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்படும். ஞானபீட விருதுக்கான தற்போதைய தேர்வுக்குழு தலைவர் பிரதீபா ராய். முதன் முதலில் ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஜி சங்கரகுரூப். ஓடக்குழல் என்னும் மலையாள கவிதை தொகுப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞானபீட விருது பெற்றார். ஞானபீட விருதை வென்ற முதல் பெண் யார்? விடை ஆசா பூர்ணாதேவி. முதல் சத்தியம் எனும் வங்காள நாவலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஞானபீட விருது பெற்றார். ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் யார்? விடை அகிலன். சித்திரைப்பாவை எனும் நாவலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞானபீட விருது பெற்றார். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களுக்கு ஞானபீட விருது வழங்கப்பட்ட ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. தற்போது வரை தமிழ் எழுத்தாளர்களில் இருவர் மட்டுமே ஞானபீட விருது பெற்றுள்ளனர். அவர்கள் முதல் அகிலன், இரண்டாவது ஜெயகாந்தன். பாரதிய ஞானபீடம் என்பது பின்வருவனவற்றில் எதனுடன் தொடர்புடைய அமைப்பு? விடை இலக்கியம். நண்பர்களுக்கான கேள்வி: இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.